Hi friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம காகிதம், அதாவது பேப்பர், பேப்பரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காகிதத்துடைய வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. தொடக்கத்தில் காகிதம் மூங்கில் போன்ற மரங்களில் சிறு சிறு துண்டுகளாக்கி அரைத்து கூழாக்கி பின் அதை அழுத்தி தகடு போலாக்கி செய்யப்பட்டது. சீனாவின் காய்லூன் என்பவர் காகிதத்தை கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. காகிதம் செய்ய மரம், மூங்கில், சணல், பருத்தி மற்றும் பல பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதோடைய வரலாறு தொடக்க காலம் காகிதம் கிமு மூணாயிரத்தில் எகிப்தில் பாப்பிரஸ் என்ற காகிதத்தை பயன்படுத்தினார். இது காகிதத்துடைய முன்னோடியாக பார்க்கப்பட்டது. சீனாவில் காகிதம் கிபி நூற்றி அஞ்சில் சீனாவில் காய் லூன் என்பவர் காகிதத்தை கண்டுபிடித்தார். அவர் மரப்பட்டை, சணல் மற்றும் துணிகளை கூழாக்கி காகிதம் செய்தார். காகிதம் பரவிய விதம். காகிதம் செய்வது சீனாவுக்கு வெளியே கிபி ஏழுநூறில் பரவியது. பிறகு அது மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பியாவுக்கு பரவியது. இந்தியாவில் காகிதம். இந்தியாவில் காகிதம் செய்யும் முறை முகலாயர் காலத்தில் அறிமுகமானது. இந்தியாவிலும் பல நூற்றாண்டுகளாக காகிதம் பயன்படுத்தப்பட்டு இப்பொழுதும் நடைமுறையில் உண்டு. காகிதம் செய்யும் முறை: மரங்களை வெட்டி கூழாக்கி நீரை வடித்து அழுத்தி காகிதம் தயாரிக்கப்படுகிறது. காகிதத்துடைய பயன்: காகிதம் எழுதுவதற்கும் அச்சிடுவதற்கும் பொட்டலமிடுவதற்கும் மற்றும் பல பயன்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. காகிதம் என்பது மனிதகுல வரலாற்றில் ஒரு முக்கிய கண்டுபிடிப்பு ஆகும். இது தகவல்களை பதிவு செய்யவும் பரப்பவும் மற்றும் பல பயன்களுக்கு உதவுகிறது. எது? காகிதம். இந்தியாவிலையும் பார்த்துட்டோம், எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்ப்போம் இப்போது. This video sponsored by Eduquest. எஜுகேஸ்ட்டுங்கிறதுல சிறந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மாக இருக்குதுங்க. உங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு மிக பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்க. பயன்பெறுங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
சீனாவில் காகிதம் பயன்படுத்தியது போலவே ஒவ்வொரு நாட்டவரும் ஒவ்வொரு முறையை பயன்படுத்தியுள்ளனர். சீனர்கள் முதலில் சாங் மற்றும் சவு அரச மரபு காலத்தில் எலும்பு மற்றும் மூங்கில் பட்டைகளில்தான் எழுதினர். சுமேரியர்கள் தங்களது ஆவணங்களை ஈரமான களிமண் பலகைகளில் எழுத்தாணியால் எழுதி பின்னர் அதனை தீயில் சுட்டு பாதுகாத்தனர். எகிப்தியர்கள் பாபிரஸ் என்ற நாணல் புல்லிலிருந்து தயாரித்த காகிதத்தில் எழுதினார்கள். தமிழர்கள் பனை ஓலையை பக்குவம் செய்து அதில் எழுத்தாணி கொண்டு எழுதி வந்துள்ளனர். அதுதான் தமிழ் இலக்கியத்தில் யாவும் இவ்வாறு பனை ஓலையில் எழுதப்பட்டவையே. பின்னர் பட்டு துணி வண்ணக் குழம்பினை பயன்படுத்தி தமிழர்கள் எழுதி வந்தனர். என்றும் அழியாத எழுத்துக்கள் வேண்டும் என்பதற்காக கற்களிலும் எழுத்துக்களை கல்வெட்டுகளில் செதுக்கி செதுக்கி வைத்தனர். ஐரோப்பியர்கள் ஆட்டின் தோல் அல்லது கன்றின் தோல் இவற்றில் எழுதினர். காகித பணமாக, சொத்துக்களை அங்கீகரிக்கும் பத்திரங்களாக, தகவல்களை சேமித்து வைக்கும் பொருளாக, சுய பொறுப்புகள் எழுத உதவும் நாட்காட்டியாக, தனி மனிதரிடமும் குழுவிடமும் தொடர்பு கொள்ள உதவும் ஒரு கருவியாக, பொருட்களை பாதுகாப்பாக கொண்டு செல்ல, அவற்றை பொட்டலங்களாக்க, துப்புரவு செய்யும் தாளாக, கட்டுமான பொருளாக, புத்தகங்கள், பயிற்சி ஏடுகள் என பல பல்வேறு பயன்களை மனித சமூகத்திற்கு காகிதங்கள் வழங்குகின்றன. இன் மறுசுழற்சி முறை மரங்களை பாதுகாக்க வேண்டி மறுசுழற்சி முறை அறிமுகப்பட்டது. இதில் உலகத்தில் தொண்ணூற்று மூன்று சதவீத காகிதங்கள் மறுசுழற்சி செய்யப்படுகின்றன. மறுசுழற்சி செய்யப்படும் ஒரு டன் காகிதங்கள் பதினேழு மரங்களை காப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.